Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஷோல பராசக்தி இந்த படத்தோட டீடைல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பராசக்தி ஒரு சில தடைகளை தாண்டி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா இவங்க நடிச்சிருக்காங்க. இதை தாண்டி நிறைய பெரிய பெரிய கேரக்டர்ஸ் இந்த படத்தில் இருக்காங்க. இந்த படத்தை சுதா கொங்கரா வந்து இயக்கியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ பார்க்கலாம். படத்தோட run time almost 2 hours 45 minutes கிட்ட, 2 hours 40 to 45 minutes அந்த ரேஞ்சில் வருது. ஒரு கொஞ்சம் லென்த்தான திரைப்படம் தான். So first half second half எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன கேரக்டர்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் படத்தோட ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஃபஸ்ட்டு ப்ளஸ் இந்த படத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரி. ஸோ சுதா கொங்கரா ஒரு சில இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ணி எந்த அளவு சினிமாட்டிக்காக ப்ரெசென்ட் பண்ண முடியுமோ ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவங்களோட 100% உழைப்பு தெரிஞ்சுது அப்படிங்கிறத சொல்லலாம். சுதா கொங்கரா ஒரு டேரக்டராக ஒன்ஸ் அகெயின் ஃபுல் எஃபர்ட், அவங்களோட எஃபர்ட் இந்த படத்தில் போட்டிருக்காங்க. அதுக்கு குடோஸ். அடுத்து ஜிவி பிரகாஷோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் மற்றும் பாடல்கள். ஏன் ரெண்டுமே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷோட பாடல்களும் சரி பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி படத்தை ஒன்றியே இருக்கும் இப்போ வர காலகட்டங்களில். அதை மாதிரி தான் இந்த படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. அதுவும் எஸ்பெஷலி அந்த இன்ட்ரோவில் வர பேக்ரவுண்ட் ஸ்கோர், அப்புறம் ப்ரீ இன்ட்ரோவில் வர பேக்ரவுண்ட் ஸ்கோர், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. பாடல்களும் கேட்க நல்லாவே இருந்தது, இனிமையாக இருந்தது. இறைச்சல் இல்லாத பாடல்களாக இந்த படம் ஃபுல்லுமே இருந்தது. அதற்கு நன்றி. அடுத்து பெரிய பக்கபலம் ஜெயம் ரவி, சிவகார்த்திகேயன். ஏன் இவங்க ரெண்டு பேருமே சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே ஓரளவு ஈக்குவல் ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. ஜெயம் ரவி ரொம்ப ஒரு டெவில் மாதிரியே காமிச்சிருக்காங்க. ரூத்லெஸ்ஸாக இருக்கார் படம் ஃபுல்லுமே. அதான் அவங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, ஒரு டெவில் கைண்ட் ஆஃப் கேரக்டர், அந்த பாவம் பரிதாபமே பார்க்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை மாதிரி கேரக்டர் தான் ஜெயம் ரவி கொடுத்துருக்காங்க. அவர் அந்த பரிமாணத்தில் பார்க்குறது, ஒரு வில்லன் ரோலில் பார்க்குறது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லாவும் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு இந்த படத்துக்காக அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் புதுசாக ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அமரன் எடுத்துக்கலாம், மதராசி எடுத்துக்கலாம், அடுத்து இந்த படம். ஸோ அவரோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான அட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அதில் எந்த படமும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். டிஃப்ரெண்ட்டான கேரக்டர், அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு சென்சிட்டிவான கேரக்டர் அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதில் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டார். ஒரு பர்ஃபார்மராக சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் நிறைய சீன்ஸில் பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதை தாண்டி டான்ஸ் மூவ்ஸ்லாம் நல்லா பண்ணியிருந்தார் அவர். அதுக்கடுத்து அதர்வா. அதர்வாவுக்கு வந்து என்னடா அதர்வாவும் இருக்காரு, அவருக்கு ரோல் ரொம்ப கம்மியாக இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் அவருக்கும் நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து போகிற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எஸ்பெஷலி இந்த எஸ்கே அண்ட் அதர்வா அவங்க காம்பினேஷனில் வந்த சீன்ஸ்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு எனக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்து ஸ்ரீலீலா.
ஸ்ரீலீலா நான் வந்து நிறைய பாட்டு தெலுங்கு பாட்டுலலாம் பார்த்துருக்கேன். தமிழில் இதுதான் டெபு அவங்களுக்கு, ஃபஸ்ட்டு படம் இதுதான். ஸோ ஒரு பர்ஃபார்மராக ஓரளவு டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ரோலும் கொடுத்துருக்காங்க. அதில் ஓரளவு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு டான்ஸுக்கான ஸ்கோப் ரத்னமாலா பாட்டில் மட்டும் இருந்தது. அதில் அவங்களோட டான்ஸ் மூவ்ஸையும் நல்லா காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் இப்படி இருக்க படத்தில் வந்து சினிமாட்டோகிராஃபி இதை பற்றி சொல்லணும். அந்த காலத்துக்கு எடுத்துகிட்டு போன ஒரு ஆர்ட் டைரக்ஷனாக இருக்கட்டும், அதே சமயத்தில் சினிமாட்டோகிராஃபி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஆங்கிள்ஸில் ரொம்ப அழகாக எல்லாரையுமே அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி காமிச்சு கலர் கிரேடிங்லாம் சூப்பராக பண்ணி அந்த என்டையர் டெக்னிக்கல் டீம் சொல்லலாம். ஆர்ட் டைரக்ஷன் அண்ட் சினிமாட்டோகிராஃபி ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா அவங்க ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த படத்துக்காக அப்படின்னு சொல்லலாம். அடுத்து எடிட்டிங், இதெல்லாம் அடுத்து வந்து இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்ல போகிறேன். எடிட்டிங் அங்கங்கே கட்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டன் கட்ஸ் ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு படம் பார்க்கும்போது ஒரு சீன்லேருந்து அடுத்த சீன் போகும்போது ஒரு கண்டினியூட்டி இருக்கும். இங்கே கட்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு ஒரு சில கட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ரெண்டாவது ஃபஸ்ட் ஹாஃபில் இந்த ஸ்ரீலீலா சிவகார்த்திகேயன் லவ் சீக்வன்ஸ், அந்த அவங்க ரெண்டு பேர் வர சீக்வன்ஸ் வந்து கன்வின்சிங்காக இல்லை, அந்த கெமிஸ்ட்ரி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அது ஒரு பெரிய லாகாக எனக்கு தெரிஞ்சுது. அவங்களோட 20லேருந்து 25 நிமிஷம் சீன்ஸ் இருக்குது அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில். அது எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல, ரொம்ப லாக் ஆயிடுச்சு. அது இந்த படத்துக்கு அவ்வளோ தேவையில்லை அப்படின்னு தோணுச்சு. சும்மா ஒரு 5-10 நிமிஷம் வச்சுட்டு அடுத்து ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாம். அதுவே கொஞ்சம் லாகாக எனக்கு தெரிஞ்சுது ஃபஸ்ட் ஹாஃபில். ஃபஸ்ட் ஹாஃப் ஆரம்பத்தில் எடுத்தோடனே ஸ்டோரிக்குள்ளே போய்ட்றாங்க. ஜெயம் ரவி, சிவகார்த்திகேயன் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கிளாஷ். அதுக்கப்புறம் ஸ்டோரிக்குள்ளே வராங்க. அப்படியே படம் மூவ் ஆகுது. அப்புறம் ஒரு எக்ஸலண்ட்டான ப்ரீ இன்டர்வல், இன்டர்வல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ஃபஸ்ட் ஹாஃப் தான் பராசக்தி பொறுத்த வரைக்கும். செகண்ட் ஹாஃப் ஆரம்பத்திலே இப்போ ஒரு பாட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னமாலா பாட்டு வச்சுட்டாங்க. ஆனால் பாட்டு கேட்க நல்லா இருந்தது. அதை தாண்டி அவங்க டான்ஸ் மூவ்ஸும் ஓரளவு நல்லாவே இருந்தது. அதனால் பாட்டு பெரிய பாரமாக தெரியல செகண்ட் ஹாஃப் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் படத்துக்குள்ளே போயிட்டாங்க. செகண்ட் ஹாஃப் நல்ல, ஃபஸ்ட் ஹாஃபில் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஸ்லோவாக இருந்தது. இந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளே பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஓரளவு ஸ்க்ரீன் பிளே கன்வின்சிங்காக பண்ணியிருந்தாங்க சுதா கொங்கரா அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு ஆவரேஜாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லணும். ஒரு எக்ஸலண்ட்டான செகண்ட் ஹாஃப் இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய விஷயங்கள், பெருசாக எலிவேட் ஆகிற சீன்ஸ் இதெல்லாமே செகண்ட் ஹாஃபில் நிறைய இருந்தது. ஆனால் இந்த படத்தில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இந்த எமோஷனல் கனெக்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து பெருசாக கனெக்ட் ஆகலையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எக்ஸப்ட் ஒரு 3 or 4 scenes. மிச்ச என்ன சீன்ஸ்லையும் எமோஷன்ஸ் பெருசாக கனெக்ட் ஆகலை அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. நான் ஒரு சில சீன்ஸ்லாம் எமோஷன் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அந்த எமோஷன்ஸ் வந்து பெருசாக ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, அது நம்ம ஃபீல் பண்ண முடியல அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அடுத்து படத்தோட டைலாக்ஸ் இது சொல்ல மறந்துட்டேன். டைலாக்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் ஓரளவு நல்லாவே வச்சுருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் ரொம்ப எக்ஸலண்ட்டான டைலாக்ஸ்லாம் நிறைய இருக்குது. அது எல்லாமே இந்த படத்துக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சேத்தனுக்கு வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அந்த ரோல் அவருக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர், அதை அவர் ஓரளவு டீசெண்டாக பண்ணிட்டார். கம்மியான சீன்ஸ் தான், பட் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நிறைய நிறைய கேமியோஸ் இந்த படத்தில் இருக்குது, சின்ன சின்ன கேமியோஸ்.
அதெல்லாமே வந்து ஓகேஷாக இருந்தது. ஒரு கேமியோ மட்டும் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. தேட்டரில் விசில் பறந்தது அந்த ஒரு கேமியோவுக்கு மட்டும். அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். அதை நான் ரிவீல் பண்ண விரும்பல. படத்தோட ஸ்டோரி என்னன்னா ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஹிந்தி திணிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமின்றி எல்லா ஸ்டேட்ஸ்லையும் எந்தெந்த ஸ்டேட்ஸ்லாம் ஹிந்தி இல்லையோ அந்த ஸ்டேட்ஸ்லேருந்து இருக்கிற மக்கள்லாம் ஒன்று திரண்டு போராடுறாங்க. மொழிக்காக போராடின ஒரு சிலரோட ஸ்டோரி தான் இது. எவ்வளோ அந்த காலத்தில் மொழிக்காக போராடி இருக்காங்க அப்படிங்கிறத இந்த படம் மூலியமாக சொல்ல வந்திருக்காங்க. அது ஓரளவு ஓகேஷாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் சொன்ன மாதிரி சுமாராக இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் க்ரிப்பாக பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கன்வின்சிங்காக ஒரு கிளைமேக்ஸ் முடிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸில் ஜெயம் ரவி ஒரு டைலாக் சொல்லுவார், அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. எல்லாத்துக்கும் மேலே தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி படத்தையும் முடிச்சிருக்காங்க. அதை மாதிரி தான் படம் ஃபுல்லுமே இந்த மாதிரி. அதாவது இந்த படம் பார்க்க போகும்போதே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் பெருசாக எதிர்பார்த்து போகாதீங்க. இந்த படம் கமர்ஷியலாக கிடையாது. இது வந்து ஒரு ஸ்டோரி, ஒரு ரியல் ஸ்டோரியை எந்த அளவு சினிமேட்டிக்காக ப்ரெசென்ட் பண்ண முடியுமோ ப்ரெசென்ட் பண்ணிருக்காங்க. அதை சொல்லிடுறேன். கமர்ஷியலாக நிறைய விஷயங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த படம் அந்த மாதிரி படம் கிடையாது. இது ஃபுல்லும் ஸ்டோரி ஓரியன்ட் ஃபிலிம் அப்படிங்கிறத கிளியராக சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு, இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பயங்கர ஸ்பீடாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு நார்மல் ஃப்ளோவில் போகும். இதான் நடக்க போகுதுன்னு உங்களுக்கும் தெரியும். பட் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தான் இந்த படம் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதையும் கிளியர் கட்டாக சொல்லிடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பராசக்தி கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு டீசென்ட் வாட்சுங்க. எல்லாரோட எஃபர்ட்ஸும் இந்த படத்தில் நல்லா இருந்திருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தால் இந்த படம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. கண்டிப்பாக ஒரு டீசென்ட் வாட்ச் தான் இந்த பராசக்தி. ஸ்லோ பேஸ்டாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு வந்து கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் பிடிக்கும், அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் தான் நான் பார்ப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் போங்க. கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ்லாம் வச்சு தான் நான் படம் பார்ப்பேன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்காது. அதை கிளியராக சொல்லிடுறேன். ஆல்ரெடி நீங்கள் யாருனா படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்டையும் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.25 out of 5. ஒரு டீசென்ட் வாட்ச் தாங்க இந்த பராசக்தி. ஃபேமிலியோட போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.